ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து தினமுமே ஒரு படிப்பினை தரக்கூடிய நிகழ்வுகளை பார்த்துட்டு இருக்கோம். அந்த மாதிரி நிகழ்வுகளை பார்க்குறோம். இன்னைக்கு அந்த வரிசையில பார்த்தீங்கன்னா அரஃபா மலையில நடந்த ஒரு நிகழ்வை பத்தி பார்க்க போறோம். அரஃபா மலை அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா சவுதியில இருக்கு, மக்காவில் இருக்குது. அங்கிருந்து கொஞ்சம் தூரத்திலே இந்த மலை இருக்கும். இந்த அரஃபா மலை தான் வந்து பார்த்தீங்கன்னா பல சிறப்புகளை தாங்கி இருக்குது. அதுக்கு நம்ம ரெண்டே ரெண்டு சிறப்புகளை மட்டும் நினைவுபடுத்தி விட்டு அந்த அதிசயம் என்னன்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். முதல் சிறப்பு என்னன்னா, அதுல முதல் சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அரஃபா மலையில தான் சந்திச்சு கொள்றாங்க. ஏன் அங்க சந்திச்சு கொள்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அவர்கள் சொர்க்கத்துல படைக்கப்படுறாங்க, சொர்க்கத்திலே இருக்கிறாங்க. அங்க சைத்தான் தூண்டுறான், தவறுகள் நடத்தப்படுது. அதுக்கு பிறகு அல்லாஹ் வந்து அவர்களை மன்னித்து உலகத்துக்கு அனுப்புறான். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை வந்து இலங்கையில உள்ள மலையிலையும், அதே மாதிரி அவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை வந்து மக்கால இறக்கி விட்டதாகவும் சொல்லப்படுது. அதுக்கு பிறகு ரெண்டு பேரும் நீண்ட நாள் தேடியதுக்கு பிறகு வந்து என்ன பண்றாங்க, அரஃபா மலையில ரெண்டு பேரும் சந்திச்சு கொள்றாங்க. அதனால வந்து பாத்தீங்கன்னா அரஃபா மலைக்கு அப்படி ஒரு சிறப்பு இருக்கு. அரஃபா அப்படின்னாவே ஒருவரை ஒருவர் சந்தித்து கொள்ளுதல் அப்படின்னு தான் அர்த்தம். அப்ப ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் ஒருவரை ஒருவர் சந்தித்து கொண்ட மலை தான் அரஃபா மலை. அடுத்து இரண்டாவது சிறப்பு என்ன சொல்லுங்க அந்த அரஃபா மலைக்கு? அதுதான் நம்மளுடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஒரு மாபெரும் சிறப்பு. பார்த்துக்கோங்க, முதல் நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பத்தி பேசிட்டு அப்படியே நம்ம எங்க வரோம், கடைசி நபி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பத்தி பேச வரோம். அந்த அளவுக்கு அந்த மலையில முதல் நபியிலிருந்து கடைசி நபி வரையும் அல்லாஹ் ஒரு சிறப்பை வச்சிருக்கான். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மலையில என்ன செஞ்சாங்கன்னு பார்க்கும்போது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், நம்ம அரஃபா நோம்புன்னு சொல்லிட்டு ஒரு நோன்பே வைக்கிறோம். ஏன் அரஃபா நோன்பு வைக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய ஹஜ்ஜுடைய பயணத்துல இருக்குல்ல, அந்த ஹஜ்ஜு காலத்துல அதுல அரஃபா அப்படிங்கிறது ஒரு முக்கியமான நாளா இருக்கு. முக்கியமா ஹஜ்ஜு அப்படிங்கிறது வந்து நம்ம வந்து துல்ஹஜ் மாசத்துல செய்வோம். அதுல வந்து அஞ்சு நாள் தான் ஹஜ்ஜுக்குரிய நாள். மித்த நாள்லாம் பாத்தீங்கன்னா இந்த உம்ராவுக்கு போறவங்க செய்யற அமல்களை தான் மத்தவங்களும் செய்வாங்க. ஆனா அந்த அஞ்சு நாள் இருக்கு பாருங்க, அந்த பக்ரீத் தொட்டி வரக்கூடிய நாட்கள் ஒன்பது பத்து பதினொன்னு பன்னெண்டு பதிமூணு, இந்த நாட்கள் பாத்தீங்கன்னா ரொம்ப சிறப்புக்குரிய நாட்கள். அதனாலதான் நம்ம முஹரம் மாசத்துல என்ன பண்ணுவோம், அந்த மாதிரி நாட்கள்ல நம்ம நிறைய சிறப்புக்குரிய அமல்களை செய்வோம். அரஃபா நாள்ல நாம் எல்லாரும் இங்க நோன்பு வச்சிருப்போம், இதெல்லாம் வச்சிருப்போம்ல. அந்த சமயத்துல அரஃபா மலையில ஒன்பதாவது நாள் வந்து நபி அவர்கள் என்ன பண்ணாங்க, வந்தாங்க. வந்து அங்க இருக்கக்கூடிய எல்லா ஹஜ்ஜுக்கு வந்தவங்களுக்கும் ஒரு உரை நிகழ்த்தி இருப்பாங்க. அரஃபா மலையில அவங்க குதிரை மேல ஏறி உட்காந்து அவங்க நிகழ்த்தி இருப்பாங்க. நிகழ்த்தும் போதே ஒரு விஷயத்த சொல்லிட்டு தான் நிகழ்த்துவாங்க. இதை எல்லாரும் கேட்டுக்கோங்க, அடுத்த வருஷம் நான் வந்து இருப்பேனான்னு தெரியல, இதை வந்து எல்லாரும் போய் மற்ற மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்துங்கன்னு சொல்லி ஒரு உரை நிகழ்த்தி இருப்பாங்க. யாருக்கெல்லாம் அந்த உரையை பத்தி தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறீங்களோ அது ரொம்ப பெருசா இருக்கும். நம்ம இங்க சொல்லல, இன்ஷா அல்லாஹ் நீங்க என்ன பண்ணுங்க, வெறும் யூடியூப்லயே நீங்க என்ன பண்ணலாம், அரஃபா ஸ்பீச் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டீங்கன்னாவே போதும். இல்ல அரஃபா உரைன்னு கொடுத்துட்டீங்கன்னா போதும், நபி அவர்கள் நிகழ்த்தி அந்த உரை வந்து உங்களுக்கு யூடியூப்லயே வரும். தாராளமா நீங்க பாத்துக்கலாம். கண்டிப்பா அதை ஒவ்வொரு முஸ்லீமும் வாழ்க்கையில ஒரு தடவையாவது கேட்கணும்ட்டு நபி அவர்கள் சொன்ன விஷயமா இருக்கு. அப்படிப்பட்ட ஒரு உரையை வந்து அரஃபா மலையில் நின்றுதான் வந்து நபி அவர்கள் நிகழ்த்தியிருப்பாங்க. அந்த பிறை ஒன்பது முழுவதும், துல்ஹஜ் பிறை ஒன்பது முழுவதும் எங்க இருந்திருப்பாங்க, அரஃபா மலையில் நின்றிருப்பாங்க. அந்த காலையிலிருந்து சாயங்காலம் வரை அரஃபா மலையிலே இருந்து எல்லாருமே நபி அவர்களும் சஹாபாக்கள்லாம் தொழுதிருப்பாங்க, துவா செஞ்சிருப்பாங்க. அப்படி சிறப்புக்குரிய மலை தான் அந்த அரஃபா மலை. அப்ப அரஃபா வந்து எதுக்காக வந்து சொல்லுவாங்கன்னா, மறுமை நாளை நினைவுபடுத்தக்கூடிய இடம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஹஜ்ஜை கூட அப்படி சொல்லல, அரஃபாவை தான் அப்படி சொல்லியிருக்காங்க. மறுமையில நம்மளாம் இப்படிதான் இருப்போம்னு சொல்லிட்டு காட்டுவாங்க. நான் உங்களுக்கு இப்போ பிக்சர் போட்டிருக்கிறதெல்லாம் பார்த்துக்கோங்க. அந்த மலை, அந்த மலையில போய் மக்கள் என்ன பண்ணுவாங்க, அந்த வெயில்ல நிற்பாங்க. காலையிலேருந்து சாயங்காலம் வரையும் அங்கேயே உட்காந்துருப்பாங்க, தொழுகுவாங்க, திக்ரு செய்வாங்க, அங்கேயே கூடாரமெல்லாம் இருக்கும், அப்படி இருப்பாங்க. அது மறுமையை நினைவுபடுத்தக்கூடிய ஒரு நிகழ்வுன்னு நபி அவர்கள் நமக்கு காட்டி கொடுத்தாங்க. அப்படிப்பட்ட அரஃபா மலை இன்னுமே வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே சிறப்பு வாய்ந்ததாக இருக்கு. அந்த மலை வந்து எவ்வளவு தூரம் இருக்குன்னு பாத்தீங்கன்னா ஒரு பதிமூணு பதினாலு கிலோமீட்டர் தூரம் இருக்காமா. ஏதோ ஒரு இடத்துல இருக்குதுன்னு நினைச்சுக்காதீங்க. பதிமூணு பதினாலு கிலோமீட்டர்னா ஒரு ஊரளவுக்கு அந்த மலையே இருக்குமாமா. அந்த மலையை தான் என்ன பண்றாங்க, சேட்டலைட் மூலமா பார்த்துட்டு சவுதி கவர்மெண்ட் சரி நம்ம வந்து எப்படி ஹஜ்ஜுக்கு வந்து வர்றவங்களுக்குலாம் காபாக்கு பக்கத்தாலேயே என்ன பண்றாங்க, நிறைய பில்டிங்ல கட்டிட்டாங்க. நீங்க இப்ப பாத்தீங்கன்னா ஷார்ட்ஸ்ல நிறைய பேர் அவங்கவுங்களுடைய ரூம்ல இருந்து ஸ்கிரீனை திறந்தாவே காபா தெரியுற மாதிரி காட்டுவாங்க. அந்த மாதிரிலாம் வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்லாம் முடிஞ்சிருச்சு. அந்த மாதிரி அரஃபாவிலையும் என்ன பண்ணலாம்னா ஏதாவது கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் பண்ணலாம்னு சொல்லிட்டு அந்த மலையில நடுவுல இருக்கக்கூடிய பாகங்கள்லாம் விட்டுட்டு ஓர பாகங்களை என்ன பண்ணலாம், அதை அப்படியே அந்த ஏரியா ஃபுல்லாக கன்ஸ்ட்ரக்ஷன் ஏரியாவை எடுக்கலாம்னு சொல்லிட்டு அவங்க வந்து சேட்டலைட்ல எல்லாம் பார்த்து அதுக்குன்னு சயின்டிஸ்ட்லாம் போட்டு எல்லாமே பார்த்துட்டு என்ன பண்றாங்க, கட்டுறதுக்காக வந்து ட்ரை பண்றாங்க. அப்போ என்ன பண்றாங்கன்னா ஒரு ஏரியாவை வந்து என்ன பண்றாங்க, அவங்க கண்டுபிடிக்கிறாங்க. இந்த பக்கம் செஞ்சலாம், இந்த பக்கம் செஞ்சோம்னா என்ன பண்ணலாம்னா நம்ம ஈஸியாக வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் பண்ணிக்கலாம், அது போக நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா ஊருக்குள்ளேயே எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு அவங்க முடிவு பண்றாங்க. அப்படி முடிவு பண்ணிட்டு என்ன பண்றாங்க, அதுக்கான டீமை கொண்டு வந்து விடுறாங்க. முடிவு பண்ணிட்டு சர்ச் பண்ணிட்டு தான் விடுறாங்க. ஆனா வந்து அந்த மலையுடைய ஓரங்கள் பல கிலோமீட்டர் தூரம் இருக்குன்னு, அந்த கிலோமீட்டர் தூரத்துல இருக்கனால அது வந்து என்ன பண்றாங்க, ஓரங்கள்ல இருக்கக்கூடிய பாகங்களை வந்து அகற்றி கொண்டு தான் வந்து என்ன பண்ணோம், அந்த இடத்துல வந்து அந்த பில்டிங் எல்லாம் வந்து நம்ம கன்ஸ்ட்ரக்ட் பண்ண முடியும்னு சொல்லிட்டு போய் ட்ரை பண்றாங்க. ஃபர்ஸ்ட் இவங்க என்ன பண்றாங்க, கொண்டு வந்து புல்டோசர்லாம் வச்சு அதை வந்து ஆல்டர் பண்றதுக்காக அதை என்ன பண்றாங்க, ட்ரை பண்றாங்க. அப்படி ஃபர்ஸ்ட் ஒரு இடத்துல போய் பண்ணும் போதே என்ன ஆகுதுன்னா அந்த இடத்துல வந்து அவங்களுக்கு ஒரு இடத்துல இடிஞ்சா பல இடத்துல என்ன ஆகுதுன்னா கிராக் விழுகுதாமா, பத்தாவதுக்கு வந்து எல்லாமே ஆட்டம் கண்ணுதுன்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்க, சரி இந்த இடம் வந்து சேஃபா இல்லை, இது ரொம்ப வீக்கா இருக்க மாட்டிருக்கு, இந்த இடத்த நம்ம மலையில தொடக்கூடாதுன்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்க, அந்த இடத்த வந்து கவனிச்சு பார்த்துட்டு மற்ற இடத்துக்கு போறாங்க. இன்னொரு இடத்துக்கு போனாலும் அதே மாதிரி அங்க போய் இடிக்கும் போதே என்ன ஆகுதுன்னா அங்க ஃபயர் நிறைய வர ஆரம்பிக்குது, தண்ணி உடஞ்சு வர ஆரம்பிக்குது, பாறைகளுக்குள்ள இருந்து தண்ணி வந்து நீரூற்றுகளா வர ஆரம்பிக்குது. பாக்குறாங்க கவர்மெண்ட், அவங்களுக்கே ஆச்சரியம், இங்க தண்ணியே வராது, எங்கிருந்து தண்ணி வருதுன்னு சொல்லி தெரியல. சரின்னு சொல்லிட்டு அதை விட்டுட்டு இன்னொரு இடத்துக்கு போறாங்க. இன்னொரு இடத்துக்கு போனா அங்கேயும் என்ன ஆகுதுன்னு சொல்லிட்டு பார்த்தா அங்க இடிச்சா நிலநடுக்கத்தை உணர முடியுது. மலைக்கு மேல இருக்கவங்களுக்கு ஒரு நிலநடுக்கம் வந்த மாதிரி தெரியுது, கீழே இருக்கிறவங்கனால அதை உணர முடியல, நார்மலா தான் இருக்கிறாங்க, தரையில எதுவுமே பிரச்சனை இல்லை, ஆனா மலை மேல மட்டும் பிரச்சனை இருக்குதுன்னு அவங்களுக்கு தெரியுது. உடனே அவங்க என்ன பண்றாங்க, அந்த ஏரியா விட்டுட்டு வராங்க. இப்படி மாத்தி மாத்தி எந்த இடத்துல அரஃபா மலையுடைய இடத்த வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்குக்கு எடுக்கலாம்னு சொல்லிட்டு கவர்மெண்ட் பிளான் பண்ணி அதுக்காக வந்து ஃபுல்லாக வந்து என்ன பண்ணுறாங்க, சர்ச் பண்ணி பார்க்குறாங்க. இது வந்து தாங்குமா, இதை வந்து நம்ம செய்ய முடியுமா, இந்த இடம் சேஃபான்னு பார்க்குறாங்க. எல்லாமே நார்மலாக இருக்குது, எல்லாமே நார்மலாக தானே இருக்குன்னு சொல்லிட்டு கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கு கொண்டு வந்து விடுறாங்க. அதுலேயே ரொம்ப எக்ஸ்பர்ட்டாக இருக்கிறவங்கள விடுறாங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா உலக லெவலில் வந்து நல்லாவே வந்து இந்த மாதிரி மலைகளையெல்லாம் வந்து என்ன பண்ணுறாங்க, அப்புறப்படுத்தி லைட்டாக அந்த இடத்துல என்ன பண்ணி கொடுத்துருக்காங்க, கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் பண்ணி கொடுத்தவங்களா இருக்காங்க. அப்படிப்பட்டவங்களை கூட்டிகிட்டு வந்து என்ன பண்ணுறாங்க, ட்ரைன் பண்ணவங்கள தான் கொண்டு வந்து விடுறாங்க. அப்படி விடும்போது கூட அவ்வளோ சர்ச் பண்ணதுக்கு பிறகு விட்டாலும் கூட எந்த இடத்துல தொட்டாலும் என்ன ஆகுது, ஒன்னா நிலநடுக்கம் வருது, அப்படி இல்லாட்டினா வந்து விரிசல் விழுகுது, அப்படி இல்லாட்டினா நெருப்பு வந்து வருது, அந்த பாறை மேலே மோத முதல்லாம் ஃபயர் வந்து ஸ்பார்க் ஆகிட்டே இருக்கு, அப்படி இல்லாட்டினா தண்ணி உடஞ்சி ஊறித்தி என்ன பண்ணுது, அந்த பாறைக்குள்ளேருந்து வெளியே வருதுன்னு சொல்லிட்டு வித்தியாசமா இருக்கு. நம்ம பார்க்கும் போது எல்லாமே நல்லா இருக்கு, ஆனா செய்ய வரும்போது ஏன் இப்படி ஆகுதுன்னு சொல்லிட்டு கவர்மெண்ட்டே ரொம்ப குழம்பி சரி இப்போதைக்கு இந்த விஷயத்த செய்ய வேண்டாம்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்க, வேற ஏதோ ஒரு விஷயம் அதுல மறைந்திருக்குது, நம்ம வந்து கண்டுபிடிக்க முடியாத நம்ம மிஷினுக்கு கூட தெரியாத விஷயங்கள் இருக்குன்னு சொல்லிட்டு அதை அப்படியே என்ன பண்றாங்க, அந்த ப்ராஜெக்டை ஸ்டாப் பண்ணிடுறாங்க. அதை வந்து நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா, இது அல்லாஹுடைய நாட்டம், அதை நீங்க ஆல்ட்ரு பண்ணும் அப்படிங்கிறதை அல்லாஹ் என்ன பண்ணல, ஏற்றுக்கொள்ளல, அதுக்காகத்தான் இது நடக்குது அப்படின்னு சொல்றாங்க. இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, நம்மளுடைய மிஷின் கூட கண்டுபிடிக்காத அளவுக்கான விஷயங்கள் இதுல இருக்கு, இன்னும் அதை பத்தி ரிசர்ச் பண்ணாம நம்ம என்ன பண்ணக்கூடாது, அந்த ஒர்க்கை வந்து எடுக்க வேணாம்னு சொல்லிட்டு அந்த ப்ராஜெக்ட் வந்து மக்காவுடைய கவர்மெண்ட் என்ன பண்ணியிருக்காங்க, அப்படியே வந்து கைவிட்டிருக்காங்க. அல்லாஹ் தான் தெரியும் உண்மையாலுமே அங்கே வந்து அல்லாஹ் வந்து எதுவும் செய்ய வேண்டாம் அப்படிங்கிறதுக்காக அதை வந்து செஞ்சிருக்கானா, அப்படி இல்லை வந்து அங்கே கண்டுபிடிக்க வேண்டிய விஷயங்கள் இருக்குது, அதை கண்டுபிடிச்சதுக்கு பிறகு அதை செய்ய முடியுமா அப்படிங்கிறது நம்ம வருங்காலத்துல பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஆனா இதை நிறைய பேர் வந்து அல்லாஹ் தான் அவர்களை எச்சரிக்கிறான், அவனுடைய வல்லமையை கொண்டுதான் அந்த மாதிரியான தொடர்ச்சியான நிகழ்வுகள் அங்கே நடக்குது, அரஃபா மலையை அல்லாஹ் பாதுகாக்கிறான்னு சொல்லிட்டு அங்க இருக்கக்கூடிய நிறைய பேர் வந்து பகிர்ந்து வராங்க. அல்லாஹ்வே நன்கறிவான். நம்ம அடுத்த ஒரு காணொலியில பார்க்கலாம். இது பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. அப்படியே அந்த ஹைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க, மற்றவங்களுக்கும் காட்டுறதுக்கு ஒரு காரணமா இருக்கும்.